நடந்துட்டு இருக்கு. இது எட்டாவது லிங்க பூஜை இன்னைக்கு பண்ற அகத்தீஸ்வரருக்கு.
வாங்கிக்கோங்க.
அதுக்கு அவர் அனுமதி வேணும்.
ஓம் அகதி
நடக்கணும்.
வணங்கிட்டு அகதி. ஓம் அகத்தீசாய நமக. பாண்டிச்சேரி ஞான ஆலயமா இருந்தது, இப்ப அன்பாலயமான்னு பேர்.
அன்பாலயமா திருவண்ணாமலையில நடந்துட்டு இருக்கு. இறை அருள் ஜெயந்தி அம்மையார் மூலமா நடந்துட்டு இருக்கு.
சரிம்மா, சரி, ஆச்சு வாங்கி.
இன்னைக்கு லிங்க பூஜை சிறப்பா நடக்கணும் இங்க.
சரி சரி சரி, அதுக்கு
வேங்கடமங்கலம் இங்கதான்.
இறை பிரபஞ்ச மகா சபையில் ஏற்றமுற நடைபெறுகின்ற கிளைச்சபை என்பது அற்புதமாக ஆற்றல் பெற்ற சபை. பிரபஞ்ச மகாசபையில் எத்தகைய கணங்களெல்லாம் அமர்ந்துள்ளதோ அத்தகைய ஆற்றல் பெற்ற கணங்களெல்லாம் சித்தனும் அகத்தியனும் வந்து அமர்கின்ற பொழுது அற்புதமாக சச்சங்க விழாவிலே அமர்ந்திருந்து ஆசிகள் அகத்தியன் மட்டும் உரைக்கவில்லை, அகத்தியனுக்குள் அத்துணை கணங்களும் உள்நுழைந்து ஆசிகள் பகிர்கின்றன. இது உயர் இறை பிரபஞ்ச ஞான சபை. இச்சபைதனிலே ஞான நிலை நோக்கி பயணப்படுகின்ற அற்புதமான யாவருக்கும் தருகின்ற ஆசிகள் போல் யாம் அகத்தியன் நல்நிலையாய் எவ்வித பலன் நிலையும் எதிர்பாராது உலகோர் உய்வித்து வாழ்வித்திருக்கும் அற்புத நிலை நோக்கிய ஞான பயணத்திற்கு எவ்வேளையின் அகத்தியம் கரத்திலிருந்து ஆசி வழங்கப்படும் என்று நல்லாசி வழங்குகின்றோம் யாம். அப்பணி என்பது அறப்பணியாக சிவப்பணியாக சீர்பெற்ற மானிடர்களுக்குள்ளிருந்து ஞான நிலை பரவி நின்று வளர்கின்ற பணியாக அது ஏற்று நிற்கையில் எவ்வித தடையும் இடர் இன்னலும் இல்லா நிலைதனில் அது நடந்தேற அகத்தியன் யாம் நல்லாசி வழங்குகின்றோம். கால அவகாச நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது இறை பிரபஞ்ச மகாசபை தலைமை சபை நோக்கி வந்து உம்முடைய ஒவ்வொரு படிநிலைகள் உயர அத்தகைய நிலை நோக்கி உயர உயர ஓர் முறை சபை நாடி வந்து இறை பிரபஞ்ச கோமாதா பூஜைதனை கண்டுகளிக்க அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அவ்வாறு புனர்ஜென்ம நிலை காணும் கோமாதா பூஜைதனை காண்கின்ற பொழுது தம்முடைய இகலோகத்தில் எத்தகைய இறைநிலையில் பல்வேறு முயற்சிகள் செய்து ஒரு பணியில் ஈடுபடுகின்ற பொழுது அவரவர்களுடைய கர்ம வினைகள் ஒன்றாக சேர்ந்திருந்து சிற்சில தடை நிலைகள் ஏற்படுத்துவதென்பது இயல்பு. அவ்வாறு அவ்வியல்பிலிருந்து மாறி நிற்பதற்கு புனர்ஜென்ம கோமாதா பூஜைதனை கண்டுகளித்து ஆற்றலாய் சபை பற்றிய நிலைதனையும் உமை சார்ந்தோரிடம் உரையாடி அகத்தியன் புகழ்பாடி சிவமகா வாலை சித்தன் புகழ்பாடி சிவத்தின் புகழ்பாடி அத் பிரபஞ்ச கோமாதா பூஜை கண்டு வளம் வர நல்லாசி வழங்குகின்றோம் யாம்.
திருநீற்று சாம்பல் சித்தன் கரம் பெற்று சென்று அவ்விடத்தில் வைத்து ஆற்றலோடு வணங்கி வருகையில் நல்நிலையாய் நிகழ்ச்சிகள் நிச்சயமாக உயர்ந்தோங்கி வளரும் என்று நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய
அகத்தியன்.
நிறைய
எதுக்குன்னா நீங்க ஆளுக்கு ரெண்டு வச்சீங்கன்னா கூட
அதான் அதான் அங்க கொடுக்குறேன். எட்டாவது பன்னெண்டு ரவுண்ட் பண்ண
சொல்ல போய்தான் வேற யாருக்கும் ஆசி ஆசி கொடுக்க மாட்டாங்க வெளியே.
அதான்
அவரு அவரு சொன்னதை நீங்க கேட்க போய் தான் அவர் என்ன அனுமதி. நீங்களும் அகத்திய பெருமான் சொன்னாரு போய் தான் நம்ம அவர் சொன்ன மாதிரி நீங்க உலக நன்மைக்காக எது செஞ்சாலும் அதுக்கு ஆசி கூடயே இருந்து கொடுப்பாங்க. அதுக்கு நான் கேள்விப்பட்டிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். அதுக்கு முன்னாடி இருந்த அம்மா பத்தியும் கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க கொஞ்சம் ஆட்டோ ரைட்டிங்ல இருந்த அம்மா தானே இது.
அது மூலமா.
அதாவது இங்க எதுக்குன்னா உங்களுக்கு நான் எதுக்கு பதில சொன்னா யார்ட்டையும் காசு வாங்குறது கிடையாது.